அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு புதையல் கிடைக்கும் அடுத்த 7 நாட்கள் 20/11/2025 தேதி முதல் மகர ராசினியர்களான உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைப்பது உறுதி. அந்த வகையில் மகர ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்ராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள், அதாவது 20/11/2025 தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் சப்தமஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறாருங்க. அதிலும் அவர் உச்சம் பெற்றிருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே அமை இருக்குதுங்க. முன்னேற்ற பாதையில் இருந்த குறுக்கீடுகள் அகலுங்க. குரு பார்வை கோடி நன்மைக்கு வித்திடும் என்பதால் கல்யாண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. கடமையில் இருந்த தோய்வு அகலும், பகை அனைத்தும் உறவாகுங்க. பாதையில் நின்ற பல பணிகள் ஒவ்வொன்றாக முடியுங்க. குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகங்களான சனி பகவான் தற்போது இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த தருணங்கள்ல இரண்டில் ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வருங்க. என்றாலும் சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் விரயங்களும் கூடுதலாக இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் உண்டு. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவது மிக மிக அவசியங்க. சனி உங்களுடைய ராசிநாதனாகவும் இருப்பதால உடல் நலத்திற்காக சிறிது செலவிடும் சூழல் உண்டுங்க. குடும்பத்தினரின் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அருகில் உள்ளவர்களின் ஆதரவு குறையலாங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாம அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகமும் ஏற்படுகிறது. உங்களுடைய ராசி 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் தொழில் வளர்ச்சி என்பது சிறப்பாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனை அகலும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டம் வெற்றி பெற இருக்கு. உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடைய ஆதரவு கிடைப்பதோடு கேட்ட சலுகைகளும் கிடைக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டு. சகோதர வர்க்கத்தினரின் ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உஷ்ண கிரகமான செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சக ராசியில் முழு ஆட்சி பலத்தோடு சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்குங்க. தொழிலில் கிளை தொழில்கள் தொடங்கும் வாய்ப்பு உருவாக இருக்கு. தாய்வழி ஆதரவு உண்டு. கட்டிடம் கட்டி குடியேறும் வாய்ப்பும் இன்னும் கை விரல்களையே கைகூடவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அது கைகூட இருக்குதுங்க. எதையும் துணிந்து செய்ய முன்வருவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு பற்றிய தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. நாள்பட்ட நோயில் இருந்து நிவாரணம் பெறுவீங்க. பொது வாழ்வில் இருப்பவர்கள் அதிகார அந்தஸ்திற்கு உயர்த்தப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே ஏழரை சனி காலம் உங்களுக்கு முடிவடைந்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக சனி பகவானின் பாதிப்பால் மகர ராசியினர் பட்ட சிரமங்களுக்கான சனி பகவான் இதன் இக்கடைசி பகுதியில் சில நன்மைகளை அளித்தருள்வதாக புராணங்கள் தெரிவுபடுத்துதுங்க. பண பற்றாக்குறை படிப்படியாக விலகி விடுங்க. மன அமைதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக இருந்து வந்த பண பற்றாக்குறை படிப்படியாக விளங்குங்க. மன அமைதி பாதித்து வந்த பல பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்குங்க. அது மட்டும் இல்லாம நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. பலருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. திருமண வயதில் பெண் இருந்தாங்க அப்படின்னா மனதிற்கு திருப்தி அளிக்கும் நல்ல வரன் அமையுங்க. சப்தமஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனி காலம் உங்களை விட்டு சிறிது சிறிதாக விலகுகிறது. அலுவலகத்தில் ஏற்பட்டிருந்த பல பிரச்சனைகளின் கடுமை வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். தொடர்ந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த அதிகாரி ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. பணி காரணமாக குடும்பத்திலிருந்து பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையினருக்கு தொடர்ந்து மனக்கவலை அளித்து வந்த போட்டிகளின் கடுமை குறைய ஆரம்பிக்குங்க. சந்தை நிலவரம் படிப்படியாக உங்களுக்கு சாதகமாக மாறி வருவதை அனுபவத்தில் உங்களால் காண முடியும். புதிய முயற்சிகள்ல அளவோடு முதலீடு செய்யலாங்க. இந்த முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு 20/11/2025 தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதிய வாய்ப்புகள் கிட்டாமல் தொடர்ந்து ஏமாற்றத்தையே அனுபவித்து வந்த உங்களுக்கு மீண்டும் உற்சாகத்தை அளிக்கும் வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. வருமானம் உயர இருக்குது. சங்கீத சபாக்களின் மூலம் வருமானம் உயருங்க. மக்களிடையே குறைந்து வந்த செல்வாக்கு மீண்டும் துளிர்விடும். தசாபக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் அவற்றின் காரணமாக வருமானமும் உயர இருக்கு. மீண்டும் மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்குதுங்க. இதனால் மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய பல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் 20/11/2025 தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக பலம் பெற்று சஞ்சரிப்பதால் மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. கட்சி தொண்டர்களிடையே புது உற்சாகமும் ஆர்வமும் மகிழ்ச்சி அளிக்கும். சூரியனுடைய நிலையினால் செல்வாக்கும் நெருங்கிய தொடர்பும் கொண்டுள்ள பிரபல அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பும் ஆதரவும் உங்களுடைய அரசியல் அந்தஸ்தை பல மடங்கு உயர்த்துங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில பலம் வருவதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. அதே போல் படித்து முடித்து தேர்வுகளில் சரியான விடை எழுதும் ஆற்றலை கிரகங்கள் குறைவில்லாமல் அளித்தருவதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டு. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதற்கான நிதி உதவிகள் உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. பிரசித்தி பெற்ற கல்லூரிகளில் இடம் கிடைக்க இருக்கு. பலருக்கு கல்வி உதவி தொகை அதாவது ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளதால் விவசாயத்திற்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதி, உரங்கள், விதைகள், கால்நடைகள், நவீன விவசாய உபகரணங்கள், சாதனங்கள் எளிதில் கிடைக்குங்க. அண்டை நிலத்தாரோடு சுமூகமான நல்லுறவும் சூழ்நிலையும் நிலவ இருக்கு. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை முழுமையாக அடைத்து உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நலன்களை குறிப்பிடும் கிரகங்கள் மிக முக்கியத்துவமானது சுக்கிரன். அவர் இக்காலகட்டம் முழுவதுமே சிறந்த சுபபலம் பெற்று அனுகூலமாக வலம் வருவதால் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் சற்று தாராளமாகவே அள்ளி வழங்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இதை அனுபவத்தில் உங்களால் காண முடியும். திருமணத்திற்காக காத்துள்ள கன்னியருக்கு மனம் போல் மாங்கல்யம் அமையுங்க. ஏற்கனவே திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் அமைய உள்ளதையும் கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. வேலைக்கு முயற்சித்து வரும் நங்கையருக்கு மனதிற்கு பிடித்தமான நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை மற்றும் நல்ல ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்க. தற்காலிக பணிகள் உள்ள மங்கையருக்கு வேலை நிரந்தரமாகுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு சிறு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 20/11/2025 தேதி முதல் பெரும்பான்மையான கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக வலம் வருதுங்க இக்காலகட்டம் முழுவதுமே. அதனால் பல நன்மைகளை இத்தருணங்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவிற்கு மட்டும் பரிகாரம் செய்வது அவசியங்க. சனிக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு உணவளிப்பதும், பசுக்களுக்கு பசும்புல் அளிப்பதும், காகத்திற்கு நெய் பருப்பு எள் கலந்த 5 சாத உருண்டைகள் வைத்து வருவதும் கைமேல் பலனளிக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தினுடைய முதல் வாரம் என்பதால் இந்த மாதத்தினுடைய நாயகனான முருகப்பெருமானை தினம்தோறும் நீங்கள் வணங்குவதன் மூலமாகவும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.